Thursday. Today's Gospel reflection. Blessed are those who trust in the Lord. Jeremiah chapter 17, verse 7. As we journey through Lent, we focus on Jesus. He knows that he is being rejected for who he is and what he is teaching his people. But we see him trusting his Father and his will. We soon realize that things in our own life don't work out the way we want it. In fact, we need to learn to trust his will. When we begin to trust his will, we begin to experience peace and stability like Jesus. Decide to trust him for one little thing today. கூவிடும் குரலுக்கு தாவிடும் குழந்தையைப் போல் திருமுக தரிசனம் தந்திடும் இறைவனவர். ஆவியின் அருளாலே அன்பில் தழுவிட பாவிகளை மீட்க பலியென வருகிறார். வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே. எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பராமேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், ஆயனில் இணைந்திடும் சொந்தங்கள் நாம். வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே. எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே.
பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, வியாழக்கிழமை தவக்காலம் இரண்டாம் வாரம் இன்னும் திருப்பலியை தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் அந்தோணி சாமி தெரசப்பா பெரிச்சாடி அவர்களுக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
மனிதரில் நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்படுவர், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர்.
இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். அது எப்போதும் கனி கொடுக்கும். இதயமே அனைத்திலும் வஞ்சகமிக்கது, அதனை நலமாக்க முடியாது. அதனை யார்தான் புரிந்து கொள்வர்? ஆண்டவராகிய நானே இதய சிந்தனைகளை ஆய்பவர், உள் உணர்வுகளை சோதித்து அறிபவர். ஒவ்வொருவரின் வழிகளுக்கும் செயல்களின் விளைவுகளுக்கும் ஏற்றவாறு நடத்துபவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரை கஞ்சுபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர்.
பேறு பெற்றோர், அவர் வழி நடப்ப பேறு பெற்றோர்.
நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்துக்கு ஒப்பாவர்.
ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருபவர் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம்மோடும் இருப்பதாக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு பரிசேயரை நோக்கி கூறியது: செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை அபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலைவில் அபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார். அவர், தந்தை அபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய வேண்டும்.
அவரை அனுப்பும், ஏனெனில் இத்தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய், அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார், நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது, அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். எனக்கு 5 சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினரும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு செவி சாய்க்கட்டும் என்றார். அவர், அப்படி அல்ல தந்தை ஆபிரகாமே, இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம், அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவி சாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If they will not listen to the prophets, they will not be convinced, even if someone should rise from the dead. இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இதய ஆண்டவர் கோவிலில் மேற்கு வாசற்படி மேலே இருக்கக்கூடிய ஒரு கலர் கண்ணாடி ஓவியம், லாசரும் பணக்காரனும், கிழக்கு பக்கம் ஸ்நாபக அருளப்பருடைய படம் இருக்கும். இதய ஆண்டவர் கோவிலினுடைய படங்களை ஒரு பெரிய ஆராய்ச்சியே செய்யலாம். அருட்தந்தை வெல்டர் சுவாமிகள் மிக மிக கலை நயத்தோடும் அதே சமயத்தில் கருத்து நயத்தோடும் அந்த கண்ணாடிகளை அடுக்கி வைத்திருக்கிறார். ஆன்மீகத்தினுடைய உச்சம் ஒரு பக்கம், இந்த பணத்தினுடைய இதம் இன்னொரு பக்கம். ஆன்மீகத்திலே தாழ்ந்திருத்தல், எதை நீ ஏற்றுக்கொள்கிறாய்? ஏதோ ஸ்நாபக அருளப்பர் ஆன்மீகவாதியாக இருந்த நிலை ஒன்று. இதே இந்த பக்கம் எல்லா விதமான உலக சுகங்களை அனுபவித்து கொண்டு இருந்தது மட்டுமல்ல, அருகில் இருக்கக்கூடிய பசித்திருக்கக்கூடிய ஒரு மனிதனை கொஞ்சம் கூட கவனத்தில் இல்லாமல் இருந்தது மிகப்பெரிய தவறாக கருதப்படுகிறது.
நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற செல்வங்களோ சொத்து பத்தோ இறைவனுடைய ஆசீர்வாதம், நன்றி கூறுவோம் தாராளமாக. ஆனால் அருகே இருக்கக்கூடியவர்களுக்கு என்னுடைய கரிசனம் என்ன? All these things are told so that nobody may apologize because of their ignorance. தங்களது அறியாமையினால் வருந்தக்கூடாது என்பதற்காக இவைகள் சொல்லப்பட்டன. Ignorance is not an excuse. எனக்கு தெரியாது, இந்த பக்கம் ஒன் வே, ஆகவே நான் தவறுதலாக வந்துவிட்டேன் என்றால் உனக்கு குற்றத்திலிருந்து விடுதலை கொடுக்காது. தவறு தவறுதான், உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். அது போக்குவரத்து விதியாக இருந்தாலும் சரி, அல்லது அரசு சட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது திருச்சபை சட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது தேவனுடைய சட்டமாக இருந்தாலும் சரி. 10 கட்டளையில கொலை செய்தால் குற்றம் என்று எனக்கு தெரியாது என்று யாராவது சொல்ல முடியுமா? அதை ஏற்றுக்கொள்ளத்தான் முடியுமா? நீ கிறிஸ்துவனோ இந்துவோ முகமதியரோ கடவுளை ஏற்றுக்கொள்பவனோ கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவனோ எல்லாருக்கும் பொதுவானது. கொலை செய்வதோ பிறர் பொருளை திருடுவதோ இப்படி நமக்கு சொல்லப்படுகின்ற அனைத்தும். Honour your father and mother, இப்படி தாய் தந்தையை போற்று, அது எல்லாருக்கும் பொதுவானது தானே. ஆக எங்களுக்கு தெரியாது என்று சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. இந்த ஒரு சால்ஜாப்பை, இந்த சாக்கு போக்கை இந்த பள்ளிக்கூடங்களிலே நேரத்தோடு சேர்க்காமல் இருக்கின்ற பெற்றோர்கள் கூறுகின்ற ஒரு சாக்கு போக்கு, எங்களுக்கு தெரியாது. மீன் பிடிப்பவனுடைய கண்கள் தக்கையிலேன்னு சொல்லுவாங்க. அதுதான் கவனமா இருக்கணும். சேர்க்க வேணுமென்றா இல்லையா போச்சு, விட்டு விட்டு போ. அப்புறம் பின்னாடி மெட்ராஸுக்கு போயிடுச்சு பஸ்ஸு, ஐயோ போயிடுச்சுன்னு பின்னாடியே ஓட முடியுமா? அல்லது பின்னாடி தான் வர வைக்க முடியுமா? உனக்காக போய்விட்டது, அவ்வளவுதான், தவறுது. Blessed is the man who trusts in the Lord, whose hope is the Lord. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. ஆண்டவரை நம்புவோர் பேறு பெற்றோர். அதுதான் இன்றைய பதிலுரை பாடலாகவும் அமைகிறது. அருமையான சங்கீதம். இது நம்முடைய நம்பிக்கை இறைவனாக இருக்கல் வேண்டும். Jesus kept quiet about the rich man's name, but gave a name to the poor man. The rich man's name was well known around, but God kept quiet about it. The other's name was lost in obscurity, but God spoke it. Saint Augustine நல்ல கருத்துக்களை எல்லாம் கொடுக்கிறார் பாருங்கள். இயேசு ஏழைக்கு பெயர் கொடுத்தார், லாசர் என்ற பெயர். பணக்காரனுக்கு இல்லை. பணக்காரனை பற்றி அக்கம் பக்கத்தார் தெரிந்திருந்தனர்.
ஆண்டவர் அதை பற்றி அமைதியாக இருந்தார். ஆனால் ஏழையின் பெயர் அவனியில் மறைந்திருந்தது. ஆனால் இறைவன் அதை பற்றி பேசினார். கடவுளுடைய கண்ணோட்டம் வேறு, மனிதனுடைய கண்ணோட்டம் வேறு. அளவுக்கு அதிகமாக பணம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது. பணம் இல்லாவிட்டால் உலகிற்கு உன்னை தெரியாது. செல்வம் என்பது செல்வதற்காகவே, சேர்த்து பதுக்குதல் தீமையிலும் தீமை. பத்திருந்தாலும் பகிர்ந்து கொடுத்து வாழத் தெரிந்தால் வானகம் திறக்குமே. கவலை பகிர பகிர குறையும், மகிழ்ச்சி பகிர பகிர அதிகரிக்கும். Not that you won or lost, but how you played the game. வெற்றி தோல்வி என்பது இல்லை, எவ்வாறு விளையாடினாய் என்பதே தேவை. வெற்றி பெறுகிறோம், தோல்வி பெறுகிறோம், ஆனால் எப்படி அதை சாதிக்கிறோம்? கொள்கைவாதிக்கும் சாதாரணமாக இருக்கக்கூடியவனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். கொள்கைவாதி என் கால் உடைந்தாலும் சரி, இதை நான் முடிக்க வேண்டும். வெற்றி தோல்வி என்பதில்லை, எவ்வாறு விளையாடினாய் என்பதே தேவை. I shall pass through this world but once. Any good therefore that I can do or any kindness that I can show to any human being, let me do it now and not defer it or neglect it, for I shall not pass this way again. நான் இவ்வுலகை ஒரு முறை மட்டும்தான் கடக்க முடியும். எனவே அதற்குள் என்ன நல்லது செய்ய முடியுமோ செய்தல் நல்லது. உடனே செய்ய வேண்டும். ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய். செய்ய வேண்டிய காரியங்களை உடனே செய்தல் வேண்டும். It is not only hungry for a piece of bread, but hungry for love, to be known, to be taken into account. உணவுக்காக பசி மட்டுமல்ல, அன்புக்கான பசியும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆகவேதான் முதல் தேவைகள் உணவு, உடை, உறையுள். இரண்டாவது தேவைகள் அன்பு, மதிப்பு, ஏற்பு, பாதுகாப்பு. இவைகள் குறைந்த பட்சத்திலே, இல்லாத பட்சத்திலே கொடுக்கப்பட வேண்டும் எல்லோருக்கும். குழந்தையானாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஆண் பெண் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் இவைகள் எல்லாம் அடிப்படையான அத்தியாவசியமான தேவைகள். பார்க்கக்கூடிய தேவைகள் மூன்று: உணவு, உடை, உறையுள். பார்க்க முடியாத அன்பு, மதிப்பு, ஏற்பு, பாதுகாப்பு. செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, you are my joy and my treasure. Make me rich in the things of heaven and give me a generous heart that I may freely share with others the spiritual and material treasures you have given to me. ஆண்டவராய் இயேசுவே, நீரே என் மகிழ்ச்சியும் சொத்துமானவர். விண்ணக காரியங்களில் என்னை செல்வந்தராக்கி ஆன்ம மற்றும் நீர் அளித்த உலக காரியங்களை பிறருடன் பகிர தாராளமான மனதை தாரும்.
பரமனின் பதமா பணத்தின் இதமா எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை என்றெல்லாம் சாக்கு போக்குகள் அல்ல. இவைகளை நாங்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு உம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன தாராளத்தையும் தியாகத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 காணிக்கையாக்குகின்ற போது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக.
பொங்குமலை இசையில் தங்கமழை சுரமாய் எந்த உள்ளம் தருகின்றேன், தஞ்சமென வருகின்றேன், சொந்தமென ஏற்றருள்வாய். பொங்குமலை இசையில் தங்கமழை சுரமாய் எந்த உள்ளம் தருகின்றேன், தஞ்சமென வருகின்றேன், சொந்தமென ஏற்றருள்வாய்.
ஏற்றருள்வாய். நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.